தனியார் நிறுவனம் ஒன்று புதிய காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாண பணிகளை முன்னெடுப்பதுடன் மேலும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பத்து டர்பைன்களை கொண்டுள்ளது. நவீன காற்றாலை மூலம் வருடத்திற்கு இருநூற்றி ஏழு மில்லியன் கிலோவோட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தில் ஒரு அலகு பதினான்கு ரூபா முப்பத்தேழு சதத்திற்கு வழங்கப்படுவது விசேட அம்சமாகும். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
සුළං විදුලි බල ජනන ඉතිහාසය තුළ, ශ්‍රී ලංකා ජනන ඉතිහාසය තුළ අවම අවම ඒකක මිලකට විදුලිය මිලදී ගැනීමට අපිට අවස්ථාව උදා වෙච්ච පළවෙනි ව්‍යාපෘතිය තමයි මේක.
இலங்கையில் காற்றாலை மின்உற்பத்தி வரலாற்றில் மிக குறைந்த விலையில் ஒரு அலகு மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் வாய்ப்பு இந்த திட்டத்தின் மூலம் கிடைத்துள்ளது.
ඩොලර් අනූ දශම හතරයි හැට පහක් විදියට.
அதன்படி இந்த கொள்முதல் விலை பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து அமெரிக்க டாலர்களாகும்.
ගෙවුණු විස්සයි විසිපහ වර්ෂයේ අපේ මුදල් දායකත්වයෙන් ඉලක්ක කරලා තියෙනවා මෙගාවොට් එක්දාස් අටසිය හතළිස් අටක්.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இலக்கு இரண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மெகாவோட் ஆகும்.
නමුත් ඒ ඉලක්ක අභිබවා පිළිවෙලින් මෙගාවොට් දෙදාස් හයසිය අනූපහක ධාරිතාවක් එක් කරන්න අපිට පුළුවන් වෙලා තියෙනවා.
தற்போது மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தசம் ஐந்து மெகாவோட் அளவுக்கு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
ඒ වගේම දෙදාස් විසිහය ඉලක්කය තියෙන්නේ දෙදාස් හැත්තෑ අටක් මෙගාවොට්.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கான இலக்குகள் முறையே இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மெகாவோட், மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மெகாவோட் மற்றும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மெகாவோட் என இருந்த போதிலும் நாங்கள் ஏற்கனவே அந்த இலக்குகளை தாண்டியுள்ளோம்.
ඒක දැනට තුන්දාස් නවයයි දශම පහක ප්‍රමාණයකට ගිවිසුම් අත්සන් කරලා අවසන්. ඒ වගේම විස්සයි විසිහත, විස්සයි විසිඅට සහ විස්සයි විසිනවය අවුරුදු වලට පිළිවෙලින් මෙගාවොට් දෙදාස් පන්සිය හැට තුනක්, මෙගාවොට් දෙදාස් තුන්දාස් දෙසිය පනස් තුනක්, මෙගාවොට් තුන්දාස් නවසිය හතළිස් තුනක් ඉලක්ක කරලා තියෙද්දි ඒ ඉලක්ක පසු කරමින් දැනටමත් පිළිවෙලින් මෙගාවොට් තුන්දාස් අටසිය විසි දෙකයි දශම පහක්, මෙගාවොට් හාරදාස් තුන්සිය තිස් එකයි දශම පහක්, මෙගාවොට් හාරදාස් හයසිය තිස් හතරයි දශම පහක් ගිවිසුම් අත්සන් කර ඇති බව සතුටින් කියන්න කැමතියි.
மூவாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு தசம் ஐந்து, நான்காயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மற்றும் நான்காயிரத்தி அறுநூற்று முப்பத்தி நான்கு தசம் ஐந்து மெகாவோட் என்பவற்றுக்கு உடன்படிக்கை கைச்சாத்திட்டுள்ளோம். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கான திட்டமிடப்பட்ட மொத்த திறனாக ஒன்பதாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது மெகாவாட் மின் உற்பத்திக்கு பதிலாக பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பது தசம் ஐந்து மெகாவாட் மின் உற்பத்திக்கான ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளோம்.
ඒ අනුව දෙදාස් විසිපහේ ඉඳලා දෙදාස් විසිනවය දක්වා සැලසුම් කළ සමස්ත ධාරිතාව මේ වෙන විට මෙගාවොට් තුන්දාස් හත්සිය පනස් නවයක් වෙනුවට මෙගාවොට් දොළොස්දාස් හත්සිය අසූ නවය දශම පහක් ගිවිසුම්ගත වෙන්න අපිට පුළුවන් වෙලා තියෙනවා.
இது மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை அடைவதற்காக நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக செயற்பட்டு வருகின்றோம் என்பதை எடுத்து காட்டுகின்றது.
ඒ කියන්නේ අපි පනවලා තියෙන බලශක්ති අරමුණු ජය ගන්න ඉතා සාර්ථක ක්‍රියාත්මක බව මෙයින් පේනවා.
இதேவேளை ஓலை தொடுவாய் ரோமன் கத்தோலிக்க பாடசாலைக்கு நவீன கல்வி வசதிகளுடன் கூடிய முழுமையான ஸ்மார்ட் வகுப்பறைக்கான ஆவணங்கள் கையளித்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை மன்னார் வின்ஸ்கெப் காற்றாலை மின் திட்டம் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் உத்தியோகபூர்வமாக தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டளவில் நிகர பூஜ்ஜிய காபன் உமிழ் இலக்கை எட்டும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கமைய மன்னாரில் உள்ள இருபது மெகாவோட் கொள்ளளவு கொண்ட காற்றாலையாக அமைந்துள்ளது. காற்றாலை மின் திட்டத்தின் கீழ் நாட்டின் வலுசக்தி வரலாற்றில் முதன்முறையாக தலா ஐந்து மெகாவோட் கொள்ளளவு கொண்ட மிகப்பெரிய நான்கு டர்பைன்கள் நிறுவப்பட்டுள்ளன. இலங்கை வரலாற்றில் அரசு அல்லது தனியார் பிரிவின் கீழ் ஐந்து மெகாவோட் கொள்ளளவை கொண்ட டர்பைன்கள் பயன்படுத்தி முடிக்கப்பட்ட முதல் காற்றாலை மின் திட்டம் இதுவாகும். உள்நாட்டு நிறுவனம் ஒன்றே இந்த செயற்திட்டத்தை முன்னெடுக்கின்றது.